காண கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா
வரியா வரியா
வரலே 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 வரலே.
மணியா ஒண்ணும் இல்லடா.
அது ஒண்ணு இல்லடா மணியா. கண்மையக்கும் பாட்டு சொல்லி பாட்டு ஒண்ணு தரியா தரியா
தரியா தரியா தரியா தரியா.
மனசில் இடம் பிடிச்சா எலெக்ஷனில ஜெயித்தா ஊரு சர முக்கு தக்கு முக்கு திக்கு தாளம், அட தக்கு முக்கு திக்கு மேளம், எக்கச்சக்கமாயி போச்சு தக்கு முக்கு திக்கு தாளம்.
கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா
வரியா வரியா வரியா வரியா.
கண்மயக்கும் பாட்டு சொல்லி பாட்டு கொண்டு தரியா தரியா
தரியா தரியா தரியா தரியா. பொட்டு வச்சு பூ வச்சு ஒண்ணு ஒண்ணு போனா
ஏ சிட்டா ஜினுக்கு சிட்டா ஜினுக்கு தான், ஏ சிட்டா ஜினுக்கு சிட்டா ஜினுக்கு தான்.
இள வட்டங்கெல்லாம் கெட்டு மனம் சுத்தி வரும் தானா.
ஏ சிட்டா ஜினுக்கு சிட்டா ஜினுக்கு தான், ஏ சிட்டா ஜினுக்கு சிட்டா ஜினுக்கு தான்.
பழசுகளை திரும்பி அது பார்க்காது, இளசுகளை தடுத்தா அது கேட்காது. சேட்டையெல்லாம் செய்கிறது சின்ன சின்ன பருவம், ஆஸ்தியெல்லாம் உங்களுக்கு கல்வி எனும் செல்வம். ஆனமிருக்குதுவாயா நம்மளோட மன்னர்களே.
கரும்புவிலே கச்சேரிக்கு வரியா வரியா
வரியா வரியா வரியா வரியா.
கண்மயக்கு பாட்டு சொல்லி பாட்டு கொண்டு தரியா தரியா
தரியா தரியா. ஒண்ணுமே நல்லாலே தங்கமே தில்லாலே, ஒண்ணுமே நல்லாலே, ஒண்ணுமே நல்லாலே தங்கமே தில்லாலே, ஒண்ணுமே நல்லாலே. அந்தியிலே பங்கடிச்சு ஆடி விளையாடு.
ஏ சிட்டா சிட்டா சினுக்கு ஏ சிட்டா சினுக்கு சிட்டா சினுக்கு தா.
தான்.
நீ தந்தி ஒண்ணு கிட்டி கிட்டி சுத்தி வந்து பாரு.
ஏ சிட்டா சினுக்கு சிட்டா சினுக்கு தா. ஏ சிட்டா சினுக்கு சிட்டா சினுக்கு தா.
பொழுதிருக்கும் போதே நீ புகழ்ந்தேடு. இளமையது போனால் திரும்பாது. கல்லூரிக்குள் கண்டதெல்லாம் கண்டகனவாக, கண்முழித்து கண்டதெல்லாம் நல்ல நினைவாக, காலம் இருக்கிறாயா மண்ணோடு மண்ணே.
காடக்கரும்போயிலே கச்சேரிக்கு வரியா வரியா
பாட்டு சொல்லி
வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா
மனசில் இடம் பிடிச்சா எலெக்ஷன்ல ஜெயிச்சா ஊரு சனம்
வரியா வரியா
நன்மையக்கும் பாட்டு
சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா வரியா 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 வரியா.
தரியா ஆத்தி. நன்றி நன்றி நன்றி. மியூசிக் பார்ட்டி என்ன அடி கும்மிக்கு எடுக்கிறீங்களே?
என்னடி சில்லு எல்லாம் உன்னைய பார்த்த உடனே எல்லாம் உன்னைய பார்த்த உடனே.
கட்டாரம் மட்டாரம் நுழுகுது அடி. இல்லைனாலும் குழந்தை தள்ளி பிடிங்க. என்னமோ நாங்களா எங்க மனசார உங்களை சேர்த்தான்னு ஒத்துக்கிட்டாச்சா?
ஏண்டி?
இல்லைன்னா ஒரு லட்சணம் தான் தெரியுமே.
ஏன்
என்னமோ பாவம் மனசு விட்டுறக்கூடாது என்ன பரவாயில்ல சேர்த்தேன் அப்படின்னு சொல்லிக்கிறதா தொலைட்டேன்.
அப்படின்னு சொல்லிடுறது
எங்க என் கம்பெனி ஒரு தெருவாள் ஆள மன்னாரன் கம்பெனி.
என்ன என்ன கம்பெனி அது? ஏண்டி சத்தியமா சொல்றேன், இந்த கருப்பராஜே சொல்றேன், நான் எத்தனையோ பொம்பளைய பார்த்துருக்கேன்.
என்னது தெரியும், நீ கொள்ள பொம்பளை பார்த்தால்தான்.
இல்லடி இங்க வந்த பொம்பளையடி. ஆனா இன்னைக்கு தான் நம்ம ஊர்ல முத முத நெஞ்சில முடி முளைச்ச பொம்பளை பிள்ளைய பார்த்துருக்கேன்.
இன்னும் வேற எங்கேயும் முளைச்சதை பார்க்கல, அப்புறமா காட்டுறேன்.
ஆள்ல
அடியே ஜில்லு அடி இப்ப வருவா பாருங்க. நானும் அவளும் எங்க போனாலும் ஒன்னா தான் போவோம். எப்படி வந்த?
ஏய் என்னடி அநியாயத்துக்கு இவ்வளவு அழகா இருக்கிறிய?
போடி. அழகு இருந்தா என்ன பண்ண?
ஏன்டி
அழகு இருக்கிற இடத்துலதான் ஆபத்து இருக்கும்பாங்க.
என்னடி இப்படி ஒரு பயத்தை சொல்ற?
அழகு இருந்தா தானே 10 பேர் பின்னாடி விரட்டிக்கிட்டு அலையுறான். நீ என்ன பொம்பளை பிள்ளையாட்ட ஒரு லட்சணமா வந்திருக்கியா? நீ ஒரு சேலை உடுத்தி வாரதில்ல.
எனக்கு அது ஒண்ணுதாண்டி தெரிஞ்சு
கோயில் குளத்துக்கு வாரம் வர்ற இடத்துல ஒரு சேலை உடுத்தி வாரதில்ல.
அதானே
வந்துக்கிட்டு பாரு பாவாடை.
அதை கட்ட தெரிய மாட்டேங்குது.
ஏ சேலை கட்டுறது எதுக்குன்னு நீ தெரிஞ்சுக்க.
எதுக்குடி
சேலைக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியுமா?
சேலைக்கு என்னடி இருக்குது?
அது அது இல்ல, அது ஐயோ,
எது மறைச்சு வச்சிருக்கியாடி? இது மறைச்சு கிரைச்சு வச்சிருக்கியா?
ஏய் நீ சொல்றி.
சேலைக்குள்ளன்னா அது இல்லடி, சேலைக்குள்ள இருக்க ரகசியம்.
அது என்னடி அப்படி ஒரு ரகசியம்?
இந்த அந்த ஆம்பளை பசங்க பூரா பாரு என்ன கொலா போட்டுக்கிறாங்க வேற,
சேலக்குள்ள வீடு கட்டவா?
கொலா போட்டுருக்காங்களா?
ஆமா,
போட்டுக்கிட்டு ரெண்டு சோப்புல இப்படி கையை விட்டுக்கிறாங்க.
அது ஏண்டி
10 பைசா இருக்காது உள்ள.
காசு கொடுக்க இல்லையா?
மூதேவி வெளியே கையெடுத்து இப்படி சொறி எடுத்து வெக்கப்பட்டுக்கிட்டு இப்படி உள்ள விட்டு இப்படி சொரிஞ்சுட்டே கிடப்பாங்க.
ஓ டீசெண்டா.
ஆம்பளை பையன் அப்படி சொரிஞ்சிருப்பாரு, நம்ம அப்படி சொரிய முடியுமா?
ஆனா பொம்பளை பிள்ளைய எங்க?
பப்ளிக்ல நிற்கிறோம், லைட்டெல்லாம் போட்டிருக்காங்க, ஊரே நம்மளை தான் பார்க்குது.
ஆமாடி, ஆமா, ஆமாடி,
இந்த கையடிச்சா கூட இந்த அப்படி சொரிஞ்சுக்கலாம், இந்த அப்போ கால் அடிச்சா கூட இந்த அப்படி சொரிஞ்சுக்கலாம், இந்த அப்படி மண்டை அடிக்கிறது இப்படி சொரிஞ்சுக்கலாம்.
ஆமாடி. டேய் என்ன தாண்டி இப்ப சொல்ல வர்ற?
வெளியே தெரியாத இடம் மர்ம பிரதேசம் அரிக்குது.
ஆமா, அதுக்கு என்ன தாண்டி செய்யறது?
என்ன செய்ய முடியும்? பப்ளிக்கா சொரிய முடியுமா?
அது எப்படி செய்யறது?
சொரியணும், ஆனால் வெளியே தெரியாமல் தெரியணும். இதுக்காக போய் நம்ம தனியாக ரூம் போட்டா செஞ்சுட்டு வர முடியும்?
எப்படி அது செய்யறது?
நம்ம வாங்குற சம்பளத்துக்கு சொரியறதுக்கெல்லாம் ரூம் போட்டோம்னா கட்டுப்படி ஆகுமா?
ஆஹா,
ரெண்டு இடத்துலயும் சொரியணும், ஆனால் வெளியே தெரியக்கூடாது.
ஏ எப்படி உன்னை தாண்டி கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
அதான் டெக்னிக். இப்போ எனக்கு அரிக்குது, நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பேன்.
சரி.
இந்த புடவை நல்லா இருக்காப்பா, இந்த பார்டர் நல்லா இருக்கா, வேலை முடிஞ்சு
ஏ எங்கடி வாங்கின பாடு? இப்ப என்ன பண்ண?
சொரிஞ்சாச்சு, அவ்வளோதான்.
ஏன்டி இவ்வளவு விஷயம் இருக்குங்கிறது எனக்கு சொல்லவே இல்லை.
ஃப்ரண்ட்டுன்னா இது ஓகே,
அப்ப பேக்கர்னா அது எப்படி?
பேக்கில் அடிச்சா நினைக்கிறது. இந்த தலைப்பு எதுக்கு விடுறது மச்சே? அப்படி சைஸாக அப்படி இழுத்து விடுறோமா? ஆமாம், இவன் வராங்க, நான் போகிறாங்க, டக்குன்னு ஒரு இழுப்பு, அவ்வளோதான்.
ஏண்டி பாவாடை தாவணி போட்டா
இப்போ சேலை கட்டினா அப்படி சொல்லிக்கலாம். இப்போ நாகரிகத்தில் பிள்ளைய சுடிதார் போட்டுருக்குல்ல, அதுக்கு ஒரு ஐடியா இருக்கு.
அது எப்படி? எப்படி
மே டாப்பை மட்டும் தூக்கிட்டு நாடாவை கட்டுறது மாதிரி ட்ரக் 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 மாட்டி இழுப்பதுக்கு அப்படி கட்டியா மாட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி பாவாடை சட்டை போடும்போதா முன்னாடி மறைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை.
பாவாடை சட்டை போட்டா அது எப்படி? ஆமாடி,
இதுக்காக ஒரு வாரம் கஞ்சி தண்ணி இல்லாம கண்ணு முழிச்சு கண்டுபிடிச்சிருக்கேன்.
என்னடி சொல்ற?
கையே டச் பண்ணாம சொரியலாம்.
ஆமாடி, அது எப்படி எனக்கு தெரியவே மாட்டேங்குது.
சின்ன மேட்டர் தான்.
எப்படி?
லைட்டா நடக்கும்போது கிராஸ் பண்ணணும்.
எத?
யாரு நடக்கும்போது வரைக்கும் வச்சுக்கலாம், லேசா அப்படி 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 அவ்வளோ வேலை. கர கர முறு முறு கிராக் சாக் பிஸ்கட்னு உதுத்து விட்டு போயிட்டே இருக்கணும்.
நீ உண்மையுமே நீ பொம்பளை தானா?
ஒரு வாரம் எனக்கு ட்ரைனிங் எடுத்துக்க, உனக்கு நிறைய சொல்லித்தரேன் இதெல்லாம்.
ஆத்தாடி, இவ்வளவு விஷயங்கள் இருக்கு எனக்கு தெரியாம போயிடுச்சு.
சரி, எங்கேயும் காட்டுக்கு போறீங்களாமே?
ஆமாடி, இந்த இடத்துக்கு தலைவி வள்ளியம்மா வந்திருக்காங்க.
ஏ நானும் வர்றப்பா, என்னையும் கூட்டு போங்கப்பா.
ஏ நீ சின்ன பிள்ளை, நாங்களாம் போற முடியே.
ஏ வர சொல்ல நான்
ஏ நாங்களாம் கன்னி பெண்கள்.
அப்ப நான் என்ன நல்லா வந்துடுவேன்.
ஏ கல்யாணம் ஆகாத பிள்ளைங்களா காட்டுக்கு போக முடியே.
நானும் கல்யாணம் ஆகாத பிள்ளை தானே.
உனக்கு என்ன கல்யாணம் ஆகலையா? என்னடி இப்படி சொல்லிட்டு இருக்க?
ஒன்றும் அமைய மாட்டேங்குது, செவ்வாய் தோஷமா.
நீ பேசாம இரு.
ம்,
அம்மா தலைமையில உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்.
எனக்கு மாப்பிள்ளை பார்க்கணும்னா அரேபியாவில தான்.
ஏய், நான் இருக்கையில யாரடி மாப்பிள்ளை வைக்கிற? நான் தான் கல்யாணம் பண்ணணும்னு இருக்கேன் உன்னைய.
என் வாழ்க்கையில நானே மண்ணள்ளி போட்டுக்கிறேன்.
ஏன்?
சரி, குருடன் தூங்குனா அண்ணன், முழிச்சிருந்தா அண்ணன், ரெண்டும் ஒண்ணு.
என்னடி கடைசியா இப்படி சொல்லிட்டு அவரை பார்த்து?
ஆமா, வந்தாங்கன்னா யாரு?
அம்மா அம்மா நீயும் நானும் மணக்கும் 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 மணக்கும்.
வணக்கம் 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 வணக்கம்.
மனக்கும் சந்தனமே குங்குமமே நில்லடியோ, எனக்கும் செந்தமிழில் சந்தமன்று சொல்லடியோ. சின்ன மணி கிளியா சின்ன கிளி தில்ல மணியா, மண்ணில் வண்ண நிலவோ மனசில் எத்தனை கனவோ. இந்த நாள் மங்கள நாள் இந்த நாள் மங்கள நாள் மனக்கும் சந்தனமே குங்குமமே நெல்லடியோ, எனக்கும் செந்தமிழில் சொந்தமன்று சொல்லடியோ.
செவனேன்னு
தென்மதுர வீரனுக்கு என்னுடைய மாமனுக்கு எட்டு மரம் தேவமணி அம்மா அம்மா
ஏம்மா ஏம்மா
மாமன் பெற்ற பெண் உனக்கு மையலிரு கண்ணருக்கு என்னை வந்து கொள்ளுடி அம்மா அம்மா. ஆத்திலடி குளிக்கே ஆசையா நான் போடுச்சேன், தோளத்தானி போடுச்சேன், சொச்சத்தை நான் ஓடுச்சேன். அடடா இது அங்குலம் அங்குலமாய் ஒரு ஆசைய மக்கள் அழகன்னு சொல்லுவேன் சொல்லுவேன் நானே. மனக்கும் சந்தனமே குங்குமமே நல்லடியோ, எனக்கும் செந்தமிழில் சந்தமன்று சொல்லடியோ. நிலவு கேட்ட இடை சொல்லிக்கொடு என்ன விலை, என்ன விலை நான் கொடுப்பேன் அம்மா அம்மா. அசைது எவ்வளவு அள்ளிக்கொடு எவ்வளவு ஐ நனவு நனவு எம்மா எம்மா. விண்ணிலே வெண்ணிலவே மண்ணிலே வெண்ணிலவே சொல்லவா நல்வரவே நான் சொல்லவா என் அடடா இது கண்ணு தாமரை இல்ல, இது கண்ணு தாமரை இது தாமரை முட்டுக்கள் பூப்பதெல்லாம் உனக்காக. மனக்கும் சந்தனமே குங்குமமே நெல்லடியோ, எனக்கும் செந்தமிழில் சந்தமன்று சொல்லடியோ. சின்னமணி கிளியா இருக்கிற மணியா, மண்ணில் வண்ண நிலவோ மனசுக்கு தன கனவு. இந்த நாள் மங்கள நாள் நெஞ்சில திருகடி, இந்த நாள் மங்கள நாள் நெஞ்சில திருகடி. மனக்கும் சந்தனமே குங்குமமே நல்லடியோ, எனக்கும் செந்தமிழில் செந்தமிழ் சொல்லடியோ. அடியே, அந்த தோழி வந்திருக்காளா? புது தோழி அப்படியா?
வந்திருக்காமா?
ஐயோ உன்னை சொல்லி நான் சொல்லி கொடுத்த மாதிரி நீ என்னடி நீ இப்படியே செய்ய கூடாது.
மரியாதை சொல்லி கொடுத்தியா இல்லையா? நீ சொல்லி கொடுக்கும் போதே எனக்கு தெரியும் முதல்ல.
அம்மா நான் செவனே தானே நிக்கிறேம்மா.
நீ தான் சொல்லி கொடுத்தியா அப்படி? ஏய் முகத்தை பாரு, நல்ல பொண்ணா இருக்கா, எவ்வளவு அழகு அடக்க உடக்கமா பெண்ணுன்னா இப்படித்தான் இருக்கணும். இவனுக்கு போய் இவளை தவறுதலா சொல்லி கொடுத்துருக்கேன் வணக்கத்தை.
அப்ப நான் என்ன இவ்வளவு கெடுத்து புட்டுன்றீங்களாப்பா?
ஏண்டி அம்மா அவ கூட செய்யறாரு, அவ கெடுத்து விடுவான் உன்னைய.
ஏய் அடி பாவியில கெடுக்கிறது நீங்க தான், என்னைய போய் கொடுக்குறீங்க
எவ்வளவு பணிவு, எவ்வளவு அடக்க உடக்கம். ஏன் இந்த மாதிரி பெண்ணு அப்படின்னா பார்க்க முடியுமா? அந்த மாதிரி எப்ப பாரு முகத்தை பாரு, பால் வடிகிற முகண்டி, பச்சை மண்ணடி.
தலையில விட்டு.
வணக்கத்தை சரியா சொல்லி கொடுத்தியா?
அம்மா புண்ணியவதி, நான் நீ பண்ண விதியாடி வணக்கம் நான் சொல்லி கொடுத்த மாதிரி சொல்லாம நீ வேற மாதிரி சொல்லி அவங்க என்னைய புடிச்சு விட்டு அடிக்க வர்றாங்கடி.
யாராவது
ஏய் நான் புடிச்சிட்டு எப்படி அடிக்க வந்தேன்?
என்னைய கூட பிடிச்சிட்டு அடிங்க. ஆனா பாவம் அவளை பிடிச்சி
நீ ஏன் நீ செவனேன்னு நிக்கிறான்னு நினைக்கிறியா?
ஏய் எவ்வளவு இறக்க மனசு பத்தியா?
அடிக்காதீங்க.
அவன் என்ன சொல்றான்னு பாரு.
அவ பாவம், அவளை விட்டுருங்க, என்னைய கூட பிடிச்சிக்கிட்டு அடிங்க.
இல்லம்மா நீ ரொம்ப நல்ல பொண்ணு,
அவ மேல தப்பு இல்லை.
அம்மா நீ நல்ல மனுஷன், வணக்கம் நல்லா சொல்லுமா.
இப்படி விட்டு கொடுக்காத இப்படி தோழிய வச்சுட்டு நீ என்னடி பேசுற?
நான் ஒண்ணுமே செய்யலம்மா.
ஏ நல்ல நட்பு கிடைக்கிறது பெருசு. பாரு தோழிய பாரு, நட்பு கிடைக்கிறது பெருசு. தோழி தோழி தோழி.
நல்ல வேலையை.
அது நல்ல வேலையா போச்சு.
வணக்கம் அம்மா, வணக்கம்.
ஏய் மறுபடியும் இந்த வணக்கத்துக்கு என்ன இது?
இதுக்கு நான் காரணம் இல்லம்மா.
பணிவம்மா,
பணிவா? பணிவு சரி, இது இப்படி வர்றியே இப்படி இது என்னது?
அதை உங்கள்கிட்ட அப்படி பணிவா வேண்டிக்கிறது கேட்டுக்கலாம்.
அப்படியா?
அப்புறம் என்ன குழாயில தண்ணி குடிக்க போறேன்?
அம்மா
அதெல்லாம் வராது.
குழாய் இல்ல, தூம்பு தானே அது.
சரி அப்பா பாத்தீங்களா?
அந்த ஆள் கிடக்கார ஒரு லூஸ்.
ஏ லூஸ்.
மரியாதை பேசுறீ, என்னடி பேசிட்டு
ஏய் இப்பதான் எவ்வளவு பெருமையா பேசுறேன்.
ஒப்பே ஒரு மனுஷன் அந்த.
ஏண்டி லூஸ் சொல்றேன் எங்க அப்பா பையன்.
அப்புறம் அந்த ஆள் செய்யற வேலைக்கு அப்புறம் கொஞ்சம்
எங்க அப்பா அப்படி என்னத்த செஞ்சாரு புதுசா?
புதுசா செய்யற பழசாத்தான் செய்யறாரு. இருந்தாலும் நம்மளெல்லாம் வயசு பிள்ளைகளை காட்டுக்கு போ காட்டுக்கு போன்னு சொல்லி போட்டு வீட்டுல போய் அந்த ஆள் அம்மாவை கட்டி பிடிச்சா படுத்துருக்காங்க.
சரி பழசே என்னத்த செஞ்சாரு? ஏ
என் அம்மா தானே கட்டி பிடிச்சாரு, உனக்கு ஏண்டி கோவம் வருது?
ஓ,
ஏய் அம்மா தானே,
உங்க அம்மாவை கட்டி பிடிச்சா பரவாயில்லம்மா.
அப்புறம் யாரு?
ஐயோ, ஏத்து விட்டு ராமசாமி அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சி படுத்துட்டாரு. ராமசாமி மருந்து குடிக்கிறோம்னு அலைகிறேன்.
சரி சரி ஏய் விரு.
அம்மாடி
அப்புறம் வேற என்ன பண்றது, அவன் மனசு சரி பண்ணணுமேனு வாடகை என்கிட்ட கொஞ்ச நேரம் படுத்துட்டு போறான்.
என்னது?
அப்புறம் சரி பண்ணி அனுப்பிச்சு விட்டேன்.
ஏ ஆனா உனக்கு இப்படி இருக்கும்னு சத்தியமா தெரியாது.
அம்மா இப்படி ஒரு இறக்க மனசு பத்தியலா?
ஆடி திறந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது. வாய வாய கால் வாயாடி எவ்வளவு பணிவு அடக்கம் ஒடுக்கன்னு எப்படி எப்படி பேசுற உன்னைய மேல வச்சு இப்படி.
இவளை பத்தி தெரியாம நீங்க ரொம்ப பால்வாடி முகம்னு வேற சொன்னீங்க.
அப்படியா? முகத்தை எல்லாம் செஞ்சு விட்டு அப்புறம் எப்படி முகத்தை மட்டும் இப்படியே வச்சுக்கிற?
என்னம்மா நான் எதுவும் தெரியறதில்ல கண்டாய்.
ஏய் எதுவுமே செய்யலையா நீ?
சூத்து வார்த்தை யாரும் ஆள் நான்.
என்ன சரியாம சூதுவாத தெரியாத ஆளு.
ஏ சூதுவாதடி.
ஏய் அவ சூதுவாத தெரியாத ஆளுடி, பாவம் அவ முகமே அப்படிதான்.
யாருமா இவளா?
நான் யதார்த்தமா சொல்றேன், அதை நீங்க எல்லாரும் தப்பு தப்பா நினைக்கிறீங்க.
ஆமா சரி சரி வேதாந்தம்மா சொல்றேன். சரி அப்பா சொல்றது போல பேசிக்கிட்டே காட்டுக்கு வந்துடும் பாத்தீங்களா?
பேசிக்கிட்டே தான் வரல, அவன் சாயங்காலமா கட்டி தொங்க விட்டாங்க.
அப்படியா? சரி நான் தான் தவறுதா சொல்லிட்டேனா? சரி இந்த மாதிரி இடத்த பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
எத்தான் தண்டி மொளை
ஏய் ஏய்
ஐயா அப்படி இல்லடி.
ஏய் இங்க வாய பார், வாய மூடு முதல்ல. இங்க வா. ஏய் ஏய் இங்க வா, நீ பொம்பளை தானே?
நாலு முழம் ரெண்டு முளை சின்னதா இருக்கு, ரெண்டு பெருசா இருக்கு.
ஏய் நடுவுல ரொம்ப சிரமமா இருக்கு, இங்க வா.
ரெண்டு சின்னதா, ரெண்டு பெருசா இருக்கு.
சரி நீ பொம்பளை தானே? நீ பொம்பளை, அதை பார்த்தா வாய புழக்கிறிய நீ.
ஏமோ அது என்ன நடுவுல ரொம்ப சின்னமா?
அந்த மலைக்கு நடுவுல ஒரு அருவி விழுது, அந்த திட்டு திட்டுன்னு.
ஏய் திட்டு திட்டு விழுகுதுல அந்த.
வாங்கம்மா, 3 பேர் அதுல மொட்டை குண்டியா குளிப்பான்.
ஏய் ஏய் குளிக்கல சரி முட்டை.
யார வேணா நம்பி போலாம், ஆனா இவனை மட்டும் நம்பி போக கூடாது.
இப்பதான் எனக்கு தெரியுது. நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மைதான் போல.
என்னது என்ன பேசுறாங்க?
ஊரே பேசுது உன்னைய. வெளியில போய் பாரு என்னன்னு தெரியும். இவெல்லாம் பொம்பளையான்னு பேசுது, இப்படி எல்லாம் இருக்கலாமான்னு பேசுது.
எவனும் ஒண்ணுக்கு இருக்கும்போது பார்த்துட்டாங்களா?
டேய் அதெல்லாம் இல்லடி, அன்னைக்கு ஆத்துல அத்தனை ஆம்பளைங்களுக்கு மத்தியில ஒத்தையா நீ பொம்பளை போய் குளிச்சிருக்க.
யாரு?
எல்லாம் சிரிக்கிறாங்க, இவெல்லாம் பொம்பளையான்னு.
ஏண்டி இது ஒரு நடந்துச்சா?
நீ பொம்பளையோட போய் குளிக்க மாட்டியா?
கூப்பிட்டு நான் உனக்கு பாதுகாப்பு வந்திருப்பல.
அத்தனை ஆம்பளைகளுக்கு மத்தியில நான் குளிச்சேனா?
ஆமா.
இந்த தெய்வத்துக்கு அடுக்குமா அதெல்லாம்?
ஏய் எல்லாமே சொல்றாங்க.
நான் ஒன்னும் அத்தனை ஆம்பளைக்கு நடுவில் குளிக்கல.
அப்புறம்
நான் குளிச்சுக்கிட்டு இருந்தேன், சுத்தி அத்தனை ஆம்பளையும் குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஏய் நீ குளிக்காம வந்திருக்க வேண்டியதானே?
நான் அவனை முந்திட்டு எந்திரிச்சு பார்க்கறேன், சுத்தி ரவுண்ட் கட்டி நிற்கிறேன் கையில குடிச்சிட்டு டவுசரை.
இங்க இனிமேல் போகும்போது ஆத்துக்கு தனியா போகாத, இவளை கூட்டிக்கிட்டு போ. ஆம்பளை இருந்தா குளிக்க கூடாது, குளிக்காம வந்துரு சரியா? நம்ம இங்க போய் இங்க குளிப்ப முடியும்.
அப்படி நினைச்சோம்னா நம்ம மாச கணக்கா குளிக்க முடியாது. ஆம்பளை ஆத்துக்கு வராம இருப்பாங்களா?
சரிங்க வா.
அவங்க குண்டியல் கூட அங்கதான் வராங்க.
அப்ப நம்ம அப்படியா? அதெல்லாம் பேசாதடி. ஆளுங்களுக்கு முன்னாடி என்ன இந்த பொண்ணு இப்படி பேசுற அப்படின்னு எல்லாமே பேசுவாங்க.
ஆளு அழகா இருக்கா, பேச்சுவார்த்தை என்ன பண்ணிக்கிறாங்க.
ஆமா அடக்கட இந்த அருவியில போய் நம்ம குளிப்போம்.
அன்னைக்கெல்லாம் நாங்க ரெண்டு பேரும் ஆத்துக்கு போனோம். அவ வேப்ப குச்சியை வச்சு பல்லு விளக்கிட்டு இருந்தா. பல்லு விளக்கி அது தண்ணியில் வாயு பிடிச்சிக்கிட்டு இருக்கா. அங்கிட்டு ரெண்டு பேரும் உட்காந்து குண்டியல் இருக்காங்க.
சரி இந்த அருவியில குளிச்சு
வருது அது.
அம்மா அன்னைக்கு நான் லீவு.
அப்படியா குளிச்சு இப்படி சந்தோஷமா இருப்போமா எல்லாருமே?
குளிச்சு சந்தோஷமா இருக்க வேண்டாம், சந்தோஷமா இருந்துட்டு அப்புறம் போய் குளிப்பான்.
எனக்கு அது பிடிக்காது, முத குளிக்கணும்.
அது நல்லா தான் இருக்கு.
ஏய் சந்தோஷமா இருக்கும்போது குளிச்சாதான் நல்லா இருக்கும். குளிச்சு இப்படி சந்தோஷமா இருந்துட்டு மறுபடியும் குளிப்பான்.
கொஞ்சம் டைமிங் கிடைக்கும், அது ஒண்ணு. ஆனா ஒரு சில நாள்ல உள்ள போச்சு நாள் எல்லாம் கண்ணா நானா போயிருது,
ரெக்கை கட்டி பறக்குதடி அண்ணாமலை சைக்கிள்,
பஞ்சர் ஆயிருச்சு.
ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணாமலை சைக்கிள்.
ஆசைப்பட்டு ஏறு கோடி ஐயாவோட பைக்கிள். கட்டு போடுக்கையிலே என்ன சுகம் சொல்லம்மா, இந்த சுகம் எதில் இருக்கு, நாம கொஞ்சம் போவோமா? அடடா
பழைய
ரெக்கை கட்டி பறக்குதடி அண்ணாமலை சைக்கிள், ஆசைப்பட்டு ஏறு கோடி ஐயாவோட பைக்கிள்.
சைக்கிள் சைக்கிள்
சரித்திரமே மாறி போச்சு மனசு மாறலையே, சைக்கிளுக்கு உனக்கு மட்டும் வயசு ஏறலையே.
சைக்கிளுக்கு உனக்கு மட்டும் வயசு ஏறலையே.
கோடி பணம் புகழ் இருந்து நரச்சமா பிள்ளையே, ஒளிஞ்சு வச்சல மடிச்சு கொடுக்க வரவு ரெண்டு பேரும் மெத்த கிட்ட எத்தனை நாளாச்சு?
மாச கணக்காச்சு, மறந்தே போச்சு.
உறவாடு நேரம் வராதா?
அண்ணாமலை சைக்கிள்.
ஆசைப்பட்டு ஏறு கோடி ஐயாவோட பைக்கிலை. மாடி மன வீடு தான சந்தோஷம் எனக்கு. நீ மூணு மலம் உன்னோட முத்தான உனக்கு. காலு போச்சு கத்தி வந்தது மழையில், வசதி வந்தது வாழ்க்கை போனது. இருபக்கம் ஒரு தலையணை உறக்கம் வராதா? இவனுக்கு இவனுக்கு வந்து நின்று வராதா? உடல் மறந்து சகம் மறந்து உறவாடு நீரும் வராதா?
வருது எட்டி எட்டி பறக்குது.
ஆசைப்பட்டு ஏறு கோடி ஐயாவோட பைக்கள் தோட தொட்டு பிடிக்க என்ன சுகம் சொல்லம்மா? இந்த சுகம் எதில் இருக்கு? நாம கொஞ்சம் போவோமா? பழகி கிடந்த பழைய நினைப்பு கட்டி பறக்குது அண்ணாமலை சைக்கிள். ஆசைப்பட்டு ஏறு கோடி ஐயாவோட பைக்கு. அத்தாடி
ஏய் இத்திரி ஏண்டி நாலாவது முண்டை இடம் இல்லையா?
முட்டை
ஐயோ பெட்டியெல்லாம் போச்சு, நனைஞ்சு போச்சு. ஆ
வைக்கிற குழப்பம் மண்ணாளி போடும். இதெல்லாம் ஒரு மனுஷன்.
ஏண்டி இதெல்லாம் பெட்டியில நவுட்டு தண்ணியா ரொம்ப போச்சு.
ஒரு பாரமே குறைஞ்சது மாதிரி இருக்கு. எங்க அவங்க ரெண்டு பேரும் அந்த மூலையில போயிருக்கிறாங்க.
சரி,
அறிவு இருக்க.
சரி படக்குன்னு போயிட்டா 1 ரூபா தான் ரேஷன்.
ஏய்
பஸ் ஸ்டாண்ட்ல கூட 5 ரூபா.
உனக்கு அறிவு இருக்குதாடி?
நீளம் போனா ஃப்ரீயா, காசே இல்லை.
காசு இல்லை ஃப்ரீ. ஆனா உனக்கு கொஞ்சம் கூட
ஏ இங்க வா. நான் உனக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணலாம்னு நான் நினைச்சிருந்தேன் இந்த ஊர்ல. இப்ப இந்த காரியம் பண்ணி வச்சிருக்கியே, யாராவது உன்னை கட்ட முன் வருவாங்களா?
ஏன் ஒண்ணுக்கு இருந்தா யாரும் கட்டிக்க மாட்டாங்களா?
ஏய், இந்த மாதிரி போய் அடக்கொடக்க இல்லாம இந்த ஒரு மறைவா போக முடியும் பெண்ணு.
ஏய் இங்கேயாடி
இதுக்காக நான் மறைவா
ஏண்டி நாங்களாம் ஆம்பளை உட்காந்துருக்காமே, ஏண்டி கொஞ்சம் கூட உனக்கெல்லாம்
நான் வெக்கமே இல்லை.
நானாவது அந்த பொட்டி மரவுல தான் இருந்தேன். சாப்பிட வண்டி நிப்பாட்டினாலே 3 பேரும் போய் ஓசை பிடிச்ச மாதிரி பிடிச்சிட்டு நிற்கிறாடா பொம்பளை, அம்புட்டு பொம்பளை நடந்து வர. நாங்க வெக்கமால உங்களுக்கெல்லாம்
என்ன துப்புறது கூட என்ன அழகா துப்புறது பாரு.
பதிலுக்கு பதில் அடிக்கிறேன்.
ஏண்டி ஆம்பளை பார்த்தா என்ன சொல்லுவா வெளியில?
என்ன சொல்றேன்?
ஒரு பொம்பளை பிள்ளை இப்படி வந்து அசிங்கம் பண்ணுதேன்ட்டு ஒரு கேவலம் நினைக்க மாட்டாங்க.
சத்தியமா சொல்லுங்க, அசிங்கமா பண்ண அழகாத்தானே இருந்துச்சு.
ஏய், மூஞ்சில் யார் மூஞ்சியாவது முழிக்க முடியுமா?
ஏன் நான் யாரையும் பார்க்கலப்பா,
நான் பாட்டுல போய்
ஊரே உன்னைய பாத்துருச்சு.
எனக்கு பிரச்சனை, நான் யாரையும் பார்த்தனா?
நாங்களா
பறவை எல்லாம் வந்துருச்சு. ஒரே விரட்டு. ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்
ஏய் ஏய், கீழே வாரு, கீழே வாரு.
ஏய், கீழே பாரு.
இங்க பாரு,
ஏய்
மடல் வாழை
கீழே பாரு.
கீழே வாரு.
தொட இருக்க மச்சம் ஒன்று அதில் இருக்க, மடல் வாழை தொட இருக்க மச்சம் ஒன்று அதில் இருக்க, அடுத்தவனின் திறமையெல்லாம் பூமி பெற்ற அழுக்கி.
ஏண்டி ஏண்டி உனக்கு கூட கொஞ்சம் கூட இது இல்லையா?
மூடல்ல,
இங்க பாரு, கீழே பாரு, நீ கீழே பாரு. ஏ அவளு கீழே பாரு,
எனக்கு நானே பாத்துக்கிறது.
கீழே பாரு. முதல்ல அசிங்கம் இல்ல, அசிங்கம்.
ஏய் ஏய் ஏய், மூடுறத மூடாத, இத போய் மூடு, இத மூடு முதல்ல.
முகத்தை தான் மூடணும். நாளைக்கு பாக்குறவன் என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க?
என் மூஞ்சில முடிக்காத அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா,
முகத்தை மூடிட்டோம்னா இது தெரிஞ்சாலும் யாருன்னு அடையாளம் தெரியாது பாருங்க. ஆனா இன்னைக்கு அடையாளம் தெரிஞ்சு இதெல்லாம் பார்த்தோம்னா தள்ளு வண்டியில போடுற 2 ரூபா வடமா இருக்கேன்.
ஏய் இங்க பாரு.
அது ஐயங்கார் பேக்கர் கேக் மாதிரி போச்சு.
ஏய் என்ன வந்துச்சுன்னா ஏய் கோபம் போய் கேளு.
வந்துருச்சுன்னா போயிட்டு வேண்டிய. சரி, நான் போய் ஆம்பளை இருந்தா கொடுத்தேன்.
ஆம்பளையா போய் கூட்டிட்டு வா, போ. இது என்ன இடம்? பறவை எல்லாம் ஒரு பறவை போகல.
எப்படி போவோம்? எப்படிமா போவோம்? இல்ல
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம். ஒரு பறவை மூலம் என்ன வேணுமா?
வேலிமலை சாறு.
முனிவர்கள் வரக்கூடிய இடம். மரியாதை கொடுத்து என்னை கூப்பிடணும் சரியா?
சாமி வணக்கம்.
ஆளுக்கு ஒரு பக்கமாக போய் காவலை பார்க்கலாமா?
அப்படியே.
ஆலோலம் சோ.